E V M மெஷினில் மோசடி, சுப்ரீம் கோர்ட்டை நாட முடிவு. எம் எஸ் தேர்தலில் இவிஎம் மெஷினில் மோசடி நடந்துள்ளதாக சுப்ரீம் கோர்ட்டில் இந்தியா கூட்டணி வழக்கு தொடர திட்டமிட்டுள்ளது. நடந்து முடிந்த எம் எஸ் தேர்தலில் மகா விகாஸ் அகாடி பெரும் தோல்வியை சந்தித்தது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு பேசிய ஹடப்சர் தொகுதி என்சிபி எஸ்பி வேட்பாளர் பிரசாந்த் ஜக்தப் இதனை உறுதி செய்துள்ளார். ஏற்கனவே சிவ்சேனா யூபிடி சார்பில் ஸ்கில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்த குடும்பத்தின் மீதும் வழக்கு பதிவு. பெங்களூரு ஐடி ஊழியர் அதுல் சுபாஷ் தற்கொலை வழக்கில் அவரது மனைவியின் குடும்பத்தினர் மீது எஃப் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்கொலைக்கு முன் சுபாஷ் எழுதிய இருபது பக்க கடிதத்தில் அவரது மனைவி ஜீவனாம்சமாக மூன்று கோடி ரூபாய் கேட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து அதுலின் மனைவி, மாமனார், மாமியார், மச்சினன் பெயர்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக அறிவிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தைந்து டெல்லி சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி இல்லை என்று ஆம் ஆத்மி கட்சியின் நிறுவனர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். இரு கட்சிகளுக்கும் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக ஏஎன்ஐ நிறுவனம் செய்தி வெளியிட்டிருந்தது. எக்ஸ் தளத்தில் இதனை மறுத்திருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லி தேர்தலை தனியாக எதிர்கொள்வோம் என்று கூறியிருக்கிறார். திருவண்ணாமலைக்கு சிறப்பு பஸ்கள் இயக்கம். திருப்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு செல்லும் பக்தர்கள் வசதிக்காக தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் சார்பில் மாநிலம் முழுவதும் இருந்து ஆண்டுதோறும் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து திருப்பூரிலிருந்து திருவண்ணாமலைக்கு செல்லும் பக்தர்கள் வசதிக்காக மத்திய பஸ் நிலையத்திலிருந்து கூடுதல் பஸ்கள் இயக்கப்படுகின்றன. நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் மலையேற அனுமதியில்லை. திருவண்ணாமலை மகா தீபத்தன்று மலையேற பக்தர்களுக்கு அனுமதியில்லை என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்ட நிலையில் பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தீபம் ஏற்றும் பக்தர்கள் மட்டுமே கட்டுப்பாடுகளோடு மேலே அனுமதிக்கப்படவுள்ளனர். அதே நேரம் கோயிலுக்கு வரும் நாற்பது லட்சம் பக்தர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.